நம்ம வீட்டுக்கு சோலார் பேனல் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி யூடியூப்பில் போயிட்டு எங்கேயாவது தேடலாம், அது எப்படி போடுறது என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கவனிச்சிங்கனாக்க, பிரதம மந்திரியின் சூரிய வீடு திட்டம் 300 யூனிட் மின்சாரம் ஃப்ரீ. அதாவது 300 யூனிட் ஆனது இலவச மின்சாரம் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் வழிநெடுகளும் யூடியூப்பை சுற்றி எங்கே பார்த்தாலும் பார்க்கலாம். இலவச மின்சாரம் உண்மையாக சொல்லப்போனால் 300 யூனிட் ஆனது அது இலவச மின்சாரம் அப்படின்னு சொல்கிறத விட அது உருட்டுன்னு சொல்லலாம். கவர்மெண்ட்லேயே செஞ்சு வச்ச உருட்டு. அதாவது நாம் நம்ம பிளான்ட்டு போட்டு நம்ம வீட்டுக்கு நாமே உற்பத்தி செஞ்சு பயன்படுத்திக்கிறது தான் கணக்கு. அது என்ன 300 யூனிட் ஃப்ரீ அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. ஒரு குரோட் பேனல் நீங்கள் போட்டீங்க சொன்னால் 300 யூனிட் மின்சாரமானது உங்களுக்கு கிடைக்கும். சரியாங்க? அந்த 300 யூனிட் மின்சாரத்தை இபி கிரிட்டுக்கு அனுப்பிட்டு, இப்போ ஒன்றும் இல்லை, பகலில் வந்து நட்டாக்க நம்ம ஆளுங்க வீட்டு வேலைக்கு போயிடுவாங்க, நைட்டில் வந்து நட்டாக்க அந்த வீட்டுக்கு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடுகளில் நைட்டில் ஏசி போட்டால் தான் பில்லே எகிரும். அப்போது சோலார் பேனல் போடலாங்கிற எண்ணத்துக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பகலில் வரக்கூடிய உற்பத்தியார் மின்சாரமானது இபி கிரிட்டுக்கு போயிடும், எக்ஸ்போர்ட் ஆகிடும். அதுபோல் நைட்டில் பார்த்துனாக்க நமக்கு ரிட்டர்னில் யூஸ் பண்ணிக்கலாம். புரியுதாங்க? அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட். அந்த கிரிட்டை பயன்படுத்துறதுக்கு நெட்வொர்க் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இபியில் வாங்கிக்கிறாங்க. ஒரு க்ளவுட் சிஸ்டத்துக்கு பார்த்தோன்னா 110 ரூபா அப்படிங்கிற லெவலில் வாங்கிக்கிறாங்க. அப்போது எங்கெங்கே இலவச மின்சாரங்கிற வார்த்தை வருது? கிடையவே கிடையாதுங்க. உண்மையில் நீங்கள் உற்பத்தி செய்து நீங்களே பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்கும். அது இலவச திட்டம் சொல்கிறத விட தனக்குத்தானே செல்ஃபு, அதாவது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் சொல்கிறாங்க இல்லையா, அதுபோல் நமக்கு நாமே திட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சரியாக இருக்கும் நம்புகிறேங்க. ஓகே, உங்களுக்கு சோலார் பேனல் போடணும் உங்கள் வீட்டுக்கு, அதாவது நீங்களே உற்பத்தி பண்ணி நீங்களே பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட யூசேஜை கவனித்து எத்தனை கோட் பேனல் போடலாம், எப்படி பயன்படுத்தலாம், அதுக்கு ஸ்ட்ரக்சர் என்ன போடலாம், இடத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி போட்டு தரோங்க. நாங்கள் விகேஜி சோய்சஸ் திருச்சி. நம்மளோட கான்டாக்ட் நம்பரும் இதில் கொடுக்குறேன், நீங்கள் கால் பண்ணலாம். நன்றி.